இது நம்ம நேர் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ இந்த துணியை நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றது பாருங்கள். இப்போ இங்கே பேக் கட்டிங் வந்து இருக்கா, இப்போ இந்த பக்கம் நமக்கு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இப்படியே வச்சுக்கோங்க. இப்படியே வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது நேர் கட்டிங். இப்போ கரப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா என் பக்கம் ஓப்பன் சைடு வந்து இருக்குது. இப்போ இந்த ஓப்பன் சைடில் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த கரப்பகுதி வந்து தேவையில்லை, கரப்பகுதிக்கு மட்டும் ஒரு லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன் அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த எட்ஜில் போய் வச்சிருங்க. ஸ்லீவுடைய கட்டிங் அந்த எட்ஜ் இருக்குது பாருங்க, அந்த எட்ஜில் வச்சுட்டு இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன் நேர் நம்ம இந்த ஃபோல்டிங் இருக்க மாதிரி வச்சுருங்க. ப்ளவுஸுடைய ஃபோல்டிங் நான் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு துணி வேஸ்ட் ஆகாது. கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ண முடியும். இப்போ நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் தான் வந்து பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரப்பகுதி இருக்குல்ல, கரப்பகுதி லைனில் இந்த பேக் சைடு டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மடிச்சிருக்கிறோம்ல, அந்த மடித்ததை இந்த கட்டிங்கில் கரெக்டாக இருக்க மாதிரி மடித்து விட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஓகே, வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதனுடைய அளவை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு ஸ்கேல் வச்சுட்டு நேராக அப்படி ஒரு லைன் போட்டுருங்க. ஆம்ஹோல் கிட்ட நேராக வர்ற இடத்துக்கு மட்டும் லைன் போடுங்க. ஷோல்டருக்கும் நேராக வர இடத்துல ஒரு லைன். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கு கொஞ்சம் தூரம் மட்டும் டிராயிங் பண்ணிட்டு நிறுத்திக்கலாம். அதாவது சாரி லைன் போட்டு நிறுத்திக்கலாம். இந்த பக்கம் ஷோல்டர் பக்கமும் நேராக வர இடத்துக்கு மட்டும். இப்போ இந்த வளைவு என்ன பண்ணுறேன்னா கையிலேயே இந்த துணிக்கு பக்கத்துலேயே இப்போ நான் போடுற மாதிரி போட்டு விட்டுருங்க. இங்கே சிசர் கட் இருக்கா, பேக் சைடுக்கு இந்த கரெக்டாக இந்த லைன் நேர் இருக்கிற நேரே சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. ஏன்னா இங்கே டாட் பிடிப்போம், அப்போ ரெண்டு சிசர் கட்டும் மேட்ச் ஆகிக்கும். அடுத்தது முன் உயரம் டேப்பை அப்படியே வச்சுட்டு முன் கழுத்து இறக்கம் அப்படின்றது 5 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். 5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேயும் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த இறக்கத்தை நான் என்ன பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் 5 இன்ச்சுங்கிறனால இந்த ப்ளவுஸோடைய நெக்கு வந்து கொஞ்சம் மேலே தான் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த பாக்ஸை இந்த ஸ்கேல் வச்சே இப்படி ஒரு அழுத்தம் கொடுங்க. அந்த லைனை மட்டும் இந்த 1 இன்ச் போட்டிருக்கோம்ல, அதையும் இப்படி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அச்சு நமக்கு அப்படியே இதில் கிடைக்கும். மறுபடியும் அந்த பாக்ஸை அப்படியே டிராயிங் பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸி, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஸ்கேல் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அதனுடைய டிராயிங் வந்து நமக்கு இதில் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணலாம், அரை இன்ச்சில் அரை இன்ச் எங்கே வருதுன்னு பாருங்கள், இங்கே தான் வருது. இப்போ அரை இன்ச்சில் அதை அப்படியே நீங்களே கையிலேயே ஒரு வளைவு போட்டுருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுக்கும்போது ஆம்ஹோல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கமும் சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. இப்போ நான் பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடுறேன். முன் உயரம் ப்ளவுஸில் எவ்வளோ எடுத்தோம், 10.5 தான் வந்து எடுத்தோம். 1 இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 11.5, இன்னொரு அரை இன்ச் இறக்கம் கொடுத்து நான் 12 இன்ச் அப்படின்றது முன் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். முன் உயரம் அப்படின்றது 12.5. இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்டு 2.5 இன்ச் வச்சோம்ல, அந்த 2.5 நம்ம இங்கே வச்சுட்டு தான் சென்டர் டாட் எடுக்கணும். அந்த மாதிரி டாட் எடுக்கும்போது தான் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட்டு நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அந்த நிப்பிள் பாயிண்ட் நேர் கரெக்டாக வந்து வரும். அதனால் உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் என்ன நெக் ரவுண்ட் வச்சிங்களோ அதையே ஃப்ரண்ட் ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு நெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுங்கள். நெக் ரவுண்டு இந்த ப்ளவுஸில் 2.5 அதை மார்க் பண்ணிட்டேன். சென்டர் டாட் அப்படின்றது இது சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றதுனால 1.25, மறுபடியும் ஒரு 1.25, அதே 1.25 இந்த சைடில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடும் அதே 1.25. இப்போ இதுக்கு லைன் வந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த சென்டரில் கரெக்டாக நடு பாயிண்ட்ல இருந்து 1 இன்ச் கீழே இறக்கிக்குங்க. இந்த 1 இன்ச் இப்படி மார்க் பண்ணியிருக்கிறதுல இருந்து இந்த சைடும் இந்த சைடும் வி வந்து கரெக்டாக போட்டுக்குங்க. இந்த 1 இன்ச் we வந்து லாஸ்ட்டாக தைக்கும் போது கட் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ போடும்போது நமக்கு இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு இந்த துணியை வந்து கரெக்டாக மடிக்க முடியும். அதுக்காக இந்த 1 இன்ச் we வந்து போட்டுக்குங்க. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் தான். இதை அப்படியே நான் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். முன் கழுத்தில் லைட்டாக லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் தான் நான் கிராஸ் எடுத்துக்கிறேன், ரொம்ப இல்லை, ஒரு பாயிண்ட் தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது முன் உயரமே வந்து பார்த்தீங்கன்னா முன் கழுத்து 5 தான் வந்து இருக்குது. இப்போ இந்த டாட்டோடைய உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதை நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது போட்டுக்கங்க. இப்போ நான் சும்மா ரஃபாக போட்டு காமிக்கிறேன். டாட்டோடைய உயரம்ன்றது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் தான் வந்து இருக்குது. நான் வந்து 2.5 இன்ச் போட்டிருக்கிறேன். ரெண்டாவது டாட் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சென்டர் பண்ணி எடுங்க. இதுவும் நான் 2.5 இன்ச் வந்து போட்டுக்கிறேன். ஆம்ஹோல் டாட் அப்படின்றது இந்த சைட்ல இருந்து மேலே அரை இன்ச்சை விட்டுருங்க. விட்டுட்டு ப்ளவுஸை செக் பண்ணுங்க, எந்த இடத்துல ஆம்ஹோல் டாட் வந்து அந்த அளவு ப்ளவுஸில் இருக்குன்னு. இப்போ இங்கே நமக்கு ஆம்ஹோல் டாட் அப்படின்றது இங்கே வந்து இருக்குது. நான் அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, இந்த இடத்துல இருக்குது. இப்போ இங்கே இருந்து என்ன நம்பர்ஸ் வருதுன்னு பாருங்க, 5 வந்து வருது. 5 இன்ச்சில் ஆம்ஹோல் டாட் வந்து வருது. மேலே இந்த அரை இன்ச்சை விட்டுருங்க. விட்டுட்டு 5 இன்ச் எங்கே வருதுன்னு பாருங்க. கரெக்டாக நம்ம இந்த இது போட்டிருக்கோம்ல, இந்த நேர் தான் 5 இன்ச் வந்து வருது. அப்போ இதில் இருந்து அந்த டாட்டுடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த டாட்டோடைய நீளம் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 இன்ச் தான் வந்து இருக்குது. இங்கேருந்து எடுத்துக்கிட்டால் 2.75, நான் வந்து ஒரு 3 இன்ச்சாக வந்து போட்டுக்கிறேன். டாட் வந்து மார்க் பண்ணுறது அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இப்போ நான் பண்ண மாதிரி பண்ணிக்கிங்க. இப்போ இதை அப்படியே லைன் போட்டுக்கலாம். இப்போ இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இதை வந்து கட்டிங் பண்ணிடலாம். இந்த இடத்துல சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல பண்ணியே ஆகணும், கீழே மட்டும். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ தான் நம்ம பட்டியோட உயரம் வந்து எடுக்க போகிறோம். பட்டி உயரம் வந்து எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னா எந்த பக்கம் துணி வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேக் சைடு வந்து கட் பண்ணணும். ஏன்னா சில பேருக்கு வந்து துணி எப்படி கரெக்டாக போட்டால் எப்படி நமக்கு எல்லா இதுக்கும் துணி கிடைக்கும், சில பேருக்கு பட்டிக்கு வந்து துணி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து சொல்கிறேன். நான் துணியை எப்படி வந்து மடித்து எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்றத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுதான் வந்து நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ண இடம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பேக்குடைய கட்டிங் இந்த சைடு தான் வந்திருக்கு. பேக் கட்டிங் பண்ண இடத்துல கொஞ்சம் துணி வந்து இருக்கும். இதுதான் நமக்கு பட்டிக்காக தேவைப்படும். ஓகேங்களா? பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, இந்த நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டன் பீஸ்க்காக வந்து யூஸ் ஆகும். இது பட்டிக்காகவும் இது வந்து பட்டன் பீஸ்க்காகவும் யூஸ் ஆகும். மீதி இருக்க பட்டி இதில் எடுத்து கிராஸ் பீஸும் இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் சைடு கட் பண்ணோம்ல, அந்த துணியில இருந்து தான் பட்டி வந்து எடுக்க போகிறோம். இதை அப்படி ரெண்டாக மடிச்சும் நம்ம வந்து பட்டி வந்து எடுத்துக்கலாம். துணி பத்தல அப்படின்னா நான் ஒன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இதை செக் பண்ணிக்கிறேன், எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறேன். 3.5 இன்ச் வந்து ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் வந்து இருக்குது. ரெண்டாக மடிச்சா 3.5 இன்ச் வருதான்னு பார்த்தா இல்லை, 3.25 தான் வருது. அப்போ நம்ம ஒவ்வொரு பட்டியாக வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கரப்பகுதியை ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1/2 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு இப்போ நான் இதை எப்படி மார்க் பண்ணுறேன்றதை தெளிவாக பார்த்துக்குங்க. இதில் இருந்து இந்த ஃபர்ஸ்ட் இந்த டாட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 2.75 ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. 3ன்னு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ், இந்த டாட் இருக்குல்ல, இந்த டாட்ல இருந்து இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 6 இன்ச் வந்து இருக்கு. 1/2 இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5, இதுல இருந்து 6.5 வந்து மார்க் பண்ணணும்.
இப்போ நான் 6.5 இங்கேருந்து மார்க் பண்ணிட்டேன். இவ்வளோதான் நமக்கு பட்டிக்கு தேவையான துணி. இதோட நமக்கு பட்டிக்கு தேவையான துணி வந்து முடிஞ்சிருது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி உயரம் வந்து எடுக்கணும். பட்டி உயரம்னா இந்த ஃபர்ஸ்ட் கிராஸ்லேருந்து டேப் வச்சு மேலே ஒரு அரை இன்ச், இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச். நான் நிதானமாக மார்க் பண்ணுறேன், நீங்கள் இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த அரை இன்ச் மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து கீழே இந்த லைன் போட்டிருக்கோம்ல இடுப்பு மடிப்புக்கு, அது வரைக்கும் இருக்கிற அளவு எவ்வளோன்னு பாருங்கள். எனக்கு வந்து 3.5 இன்ச் வந்து ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் வந்து வருது. ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் அப்படின்றது இது, இது ரெண்டாவது பட்டி உயரம், இது மூணாவது பட்டி உயரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பட்டி, இது வந்து ரெண்டாவது பட்டி உயரம், இங்கே இருக்கிறது மூணாவது பட்டி உயரம். ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே எடுக்கிறோம்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் 3.5. அதே 3.5 இங்கே வந்து வச்சுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் பட்டி உயரம். ரெண்டாவது பட்டி உயரம் எவ்வளோ வருது? 2.5க்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம வந்து 2.5 அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். மூணாவது பட்டி உயரம் எவ்வளோ வருது? 3.5 வந்து வருது. அதே 3.5 இங்கே வச்சுட்டு மூணாவது பட்டி உயரம் 3.5 மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் எடுத்த மாதிரி பட்டி உயரம் மார்க் பண்ணுங்க, ரொம்ப கரெக்டாக வந்து வரும். இப்போ ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 இருக்குல்ல, அதை நான் 2.75ன்னு போட்டுக்கிறேன். ஏன்னா பட்டி மேலே ஏறிக்கும், அதனால 2.75ன்னு போட்டுக்கலாம். இதுக்கு லைன் போட்டுட்டு கட் பண்ணிக்கிங்க. பட்டியில் பேக் சைடு சிசர் கட் வந்து பண்ணுங்க. இப்போ இதில் நமக்கு துணி இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த சைடில் நமக்கு துணி இருக்குது. இப்போ இப்படி தான் பேக் வந்து இந்த சைடு கட் பண்ணோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே துணி இருக்குது. இன்னொரு பட்டிக்கு தேவையான துணியை நம்ம இதில் எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். முன் கழுத்துல இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் 9 இன்ச் வந்து வருது எனக்கு. 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 10ன்னு எடுத்துக்கலாம். இந்த பீஸ் தான் நமக்கு பட்டன் பீஸ்க்கு வந்து தேவைப்படும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம வேறு பக்கம் கூட எடுத்துக்கலாம். லைனிங்கில் நம்ம மொத்தம் 4 பீஸ் பட்டிக்கு கட் பண்ணால் போதும், மீதி வந்து மெயின் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். இதை நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன்.
மீதி இருக்க இந்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் பீஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த சைடில் துணி இருக்குது பாருங்க, உங்களுக்கு எங்கிட்டு துணி கிடைக்குதோ கிராஸ் பீஸ் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கிட்டு கிடைச்சாலும் போட்டுக்கலாம். இப்போ கிராஸ் பீஸும் இதில் நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்து